இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நீதிமொழியின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, செம்மையானவர்களின் ஜெபமோ ஆண்டவருக்கு பிரியம் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானதாய் காணப்படுகின்ற பொழுது, கர்த்தருக்கு பிரியமாய் காணப்படுகின்ற பொழுது, கர்த்தர் அவன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, தாவீது உயிரோடு இருந்த நாளெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். எனவே ஆண்டவர் தாவீதை பார்த்து, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று சொன்ன ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் வாழுகின்ற பொழுது, கர்த்தருக்கு பிரியமான செயல்பாடுகளாய் நிறைந்தவர்களாய் காணப்படுகின்ற பொழுது, நம்முடைய இருதயம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக பரிசுத்தமாய் செம்மையாய் காணப்படுகின்ற பொழுது, ஆண்டவர் அப்படிப்பட்டவர்கள் செய்கின்ற ஜெபத்திலே பிரியமுடையவராக இருக்கிறார் என்பதை வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எசேக்கியா ராஜா கர்த்தருக்கு முன்பாக செம்மையானவைகளை செய்தான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. எசேக்கியா வாழ்நாள் முழுவதும் கர்த்தரையே சார்ந்து, கர்த்தரையே நம்பி, கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்தான். எனவே அவன் வியாதிப்பட்ட பொழுது ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவரே, நான் உம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் அவனில் காணப்பட்ட வியாதியை நீக்கி போட்டு அவனுடைய ஆயுசு நாட்களை 15 வருடம் கூட்டி கொடுத்தார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையின் அனுபவங்கள், நம்முடைய அன்றாட வாழ்க்கை, நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானதாய் காணப்பட்டால் செம்மையானவர்கள் செய்கின்ற ஜெபம் கர்த்தருக்கு பிரியம். அவருடைய இக்கட்டிலிருந்து, அவருடைய நெருக்கத்திலிருந்து, அவருடைய வியாதியிலிருந்து, அவருடைய பலவீனத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானதாக காணப்படுகிறதா? கர்த்தருக்கு பிரியமானவைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேனா? கர்த்தருக்கு ஏற்றவைகளை சிந்தித்து செயல்படுத்துகின்ற நபராக நாம் காணப்படுகிறோமா? கிறிஸ்துவின் சிந்தையே நம்மிலும் நிறைவாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்த்தால் நியாயம் தீர்க்கப்படும் என்று கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்மை சோதித்து அறிந்து நம்மை நிதானித்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானதாய் காணப்படுகிறதா? நான் ஆண்டவருடைய பார்வைக்கு நன்மையானவைகளை, நலமானவைகளை செய்கிறேனா என்று நிதானித்து ஆராய்ந்து பார்த்து கர்த்தரண்டை திரும்பிக் கொள்வோம். அப்படி நாம் கர்த்தரண்டை திரும்புகின்ற பொழுது ஆண்டவர் செம்மையானவரின் ஜெபத்தை கேட்கிறார். நாம் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக, செம்மை உடையவர்களாக ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.